சாப்பாடு பிரமமான சாப்பாடு போத்து அல்ற வெத்தனை முண்டங்க எதை எடுத்தாலும் என்ன இதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா கால நெகம் வளர்ந்தா

நிலைமையா இருக்கீங்க போச்சு வாட்டர் இத கவிக்கங்க கவிக்குவா உப்ப திரு நவன் தண்ணி கூடிப்பான் அப்புறம் என்னமோ அப்படியா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடறதுக்கு வாயே இல்லாம பண்ணிப்படுற கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி Moku? <sharily Weird>

உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல முந்திட்டானே யாராவது

இங்க வந்து பாருங்க திருட்டு பூனை நன்றாக பாருங்கள் அண்ணே நீங்களா ஆமா என்ன ஆமா உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் ஆவுடைய பண்ணி இயல் இசை நாடக நடிப்புனு எப்போதுமே கண்ணுங்கிறதுமா இருப்பாருன்னு நீங்க என்னடா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்துருக்கீங்களா அம்பி நான் இங்க வந்து படுக்கலப்பா இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது அது என்னன்னு கேட்டுச்சு அத வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு அண்ணே